ராமச்சந்திரன். அப்புறம் ராமச்சந்திரனுடைய மிஸ்டு கால் எடுத்து பார்த்தா ஒரு ஐம்பது ராமச்சந்திரன் இருக்கும். இந்த ராமச்சந்திரன் உங்கள்ட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்கிறான், நீங்க ஏன் எடுக்க மாட்டீங்க? ஐம்பது மிஸ்டு கால். அந்த ராமச்சந்திரனை நீங்க ஆன் பண்ணி பார்த்தாதான் தெரியும் அது ஒரு ராமச்சந்திரியா இருப்பாங்க, அவர் ராமச்சந்திரனா இருக்க மாட்டான். அப்போ போன்ல பேரை மாத்தி விட்ட உடனே இது என் கணவனார் சந்தேகப்படுறாரு, என் மனைவி சந்தேகப்படுறாங்க, யார்கிட்ட பேசினாலும் என் மனைவிக்கு பிடிக்க மாட்டேங்குது, யார்கிட்ட பேசினாலும் என் கணவனாருக்கு பிடிக்க மாட்டேங்குது. நான் சொல்றேன் பிடிக்காததான் ஏன் பேசுறீங்கன்னு கேக்குறேன். எதுக்கு பேசணும் பிடிக்காத? சந்தேகப்படுறாங்க சந்தேகப்படுறாங்கன்னா பத்து டைம் அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, வேணாங்க எனக்கு நீங்க என்னமோ அவங்கள்ட்ட பேசுறது எனக்கு பிடிக்கல, வேண்டான்னு தோணுது, நீங்க நல்லவங்க தான், அவங்க கெட்டவங்க அப்படின்னு உங்கள்ட்ட பத்து டைம் சொல்லிட்டாங்க. சரி, ஒரு கணவனாருக்கு பிடிக்கலையே வேண்டான்னு போட வேண்டியதானே, ஒரு மனைவிக்கு பிடிக்கலையே வேண்டான்னு நிக்க வேண்டியதானே. உங்களுக்கு குடும்பம் முக்கியம் இல்லையா? உங்களுக்கு பிள்ளைங்க முக்கியம் இல்லையா? உங்களுக்கு கணவன் முக்கியம் இல்ல, உங்களுக்கு மனைவி முக்கியம் இல்ல. சோ அப்படி அந்த பேசுகிற நபர் தான் உங்களுக்கு முக்கியமா இருந்தா நான் சொல்றேன், எந்த மனைவி சந்தேகப்பட மாட்டாங்க, எந்த கணவன் சந்தேகப்பட மாட்டாங்க.